அனைவருக்கும் வணக்கம். அனைத்தும் அருகனுக்கே. மண்ணிலே பிறந்தவர் மன்னனாய் ஆண்டவர் மண்டலம் துறந்தவர் மாதவம் கொண்டவர் என்வினை அறுத்தவர் என் குணம் கொண்டவர் துணையென கொண்டு நான் தொடர்வேன் உன் நெறியினை. நற்றமிழை நான் அறியேன் சொத்தமிழில் சொல்லறியேன் உற்றதமிழ் நாவுதிர பெற்ற தமிழ் வந்துதவ பற்றுடனே முத்தமிழை கற்றுணரும் ஆசையிலே நிற்பது முன்னழியில் நற்றமிழே வணங்குகிறேன். ஆதியவர் பெயரினிலே அமைந்ததுவே புலனம் ஒன்று சோதிதரும் சுடரெனவே சுழல்கிறது இணையமதில். புதியதொரு தலைப்பினிலே கவிநயத்தை தருபவரே துதியினையே நான் தந்தேன் கவியரங்க தலைவருக்கு. இல்லறத்து உறவுகளை இன்தமிழில் இயம்புதற்கு பல்லிசையில் பாவதனை பன்னிசைக்க வந்துள்ள முல்லை மலர் மென்மையென உள்ளமது கொள்ளையுற நற்கவியாய் வீற்றிருக்கும் பொற்கவிகாள் என் வணக்கம். இதயமது சுற்றுவதோ இணையத்தின் கவியரங்கில் புதியதொரு தலைப்பறிந்து பொங்குகவி சுவைப்பதற்கு மதிமயங்கும் மாலையிலே மனம் தவழும் வேளையிலே காதினிக்க நுகர்வதற்கு காத்திருப்போர்க்கு என் வணக்கம். என்பதிலே தவழ்கின்றேன், என்பதிலே தவழ்கின்றேன் எனக்கெதற்கு இத்தலைப்பு, எண்ணமெல்லாம் மத்தாப்பாய் இருப்பவர்கள் பலருண்டு. கண்ணியமாய் நவில வேண்டும் காதலது நிலையதனை புண்ணியமாய் போகட்டும் பொறுத்தருள்க என் கவியை. எழில்மழலை மொழி கேட்டு ஈன்றவள் மகிழ்வதும் உழைத்த பெருங்காதலை கோதை அவள் தருவதும் கழலெனவே போற்றிடும் பெண்மையினை பகர்வதும் அழகாகும் காதலுக்கு அவள் பெற்ற தாய்மையினால். பின்னமாய் அமைவதுதான் திருமணத்தின் பெரும் உயர்வு, இருமணமும் நிலையுறுதல் திருமணத்தின் பெருஞ்சிறப்பு. அரும்பெனவே பூத்திடுமே அன்னவரின் காதலங்கே தனிவதனின் வன்மையாலே தனிந்துருகும் ஓர் உயிரார். காற்றினிலே தேடுகிறேன் உன் குரலின் இனிமையினை மலரணைத்து தினமுணர்ந்தேன் உன்மேனி மென்மையினை. ஊற்றெனவே அமிழ்தூட்டும் உன் சிவந்த இரு இதழும் ஆற்றிடுமே மனப்புண்ணை ஆரணங்கே உன் காதல். மின்னொலி போல் மின்ன மின்ன முத்தமிழ இருகண்ணம் சன்னமென சொல்லுதுரியும் சரஸ்வதியின் வீணையென. என்னவளின் பெயர் சொல்ல என்னிதையில் தேனூறும் மண்ணுலகில் என் காதல் மதியனை போல் நிரந்தரமே.
நீலக்கடல் மீதினிலே நான் கண்டேன் உன்முகத்தை, நீள்விசும்பின் மதியாக நீ அமர்ந்தாய் என் மனதில். கோலமிடும் கால்விரலும் குனிந்திருக்கும் உன்னயனம் ஆலவட்டம் காட்டுதடி அசையவில்லை என் விழிகள். இருள்மேகக் குழலழகு இருகண்ணக் குழியழகு இளஞ்சிவப்பு இதழழகு அது சிந்தும் மதுவழகு. பாயுமவள் விழியழகு பளபளக்கும் கழுத்தழகு அள்ளுதடி உன்வனப்பு துள்ளுதடி என் நினைப்பு. எள்ளுப்பூ மூக்கழகு இரு செவியின் மடலழகு இளமூங்கில் தோளழகு இருதனமும் மிக அழகு. உடுக்கையென இடையழகு ஒத்த இலை வயிறழகு இருவடியும் செம்பஞ்சு நொறுங்குதடி என் நெஞ்சு. நால்விழியும் இருமனமும் ஓருயிராய் மையமுறும் நல்கிடுமே மறுவில்லா பெருநிலையின் தன்மையுறும். பல்கியவை பெருகிடுமே மனதினிலே அன்பதனை துல்லியமாய் நெஞ்சினிலே துவைக்கிடுமே காதலதை. வேரெனவே பரவிவிடும் பெருகிடுமே நதியெனவே பூரணமாய் காதலங்கு ஆளெனவே தழைத்துவிடும். தோரணமாய் ஆடிடுமே வண்ண வண்ண மாலைகளாய் ஐம்புலனும் சதிராடும் ஐங்கணையான் நெஞ்சமத. காமத்தை காதலென காட்டி நிற்கும் காமுகர்கள் கயவர்களின் செயலதுவே காட்டிடுவர் காதலென. மோகமது மங்கையரால் முடிந்துவிடும் நாளினிலே முகிலெனவே கலைந்துவிடும் காதலதும் விலகிவிடும். மாதரின் இருவிழி காட்டிடும் காதலை மாதவன் மனதினில் ராதையின் விழிகளை. மாதவி நோக்கினில் கோவலன் கண்ணவன் மாந்தரின் பார்வையில் மாதவி விலைமகள். கண்ணனின் வேய்குழல் கீதமாய் இசைத்திடும் காதலை தூண்டிடும் நாதமாய் ஒலித்திடும். பண்ணென இசைதரும் பாட்டுகள் அலையுறும் பாவையர் காதலில் மூழ்குவர் மயங்கியே. ராமனின் இருவிழி ஜானகி முதலடி ரோமியோ தொடர்ந்தனன் ஜூனியர் காலடி. அமிர்தனின் சேட்டைகள் கோபியர் குழுவினில் அவனது குழலிசை காதலின் தழுவலில். வான்முகில் தேடுமே மஞ்சையின் கால்களை வண்டது காதலோ மலரது மதுவினில். பண்ணது காதலோ இன்னிசை மீதினில் மன்னது மோகமோ மனிதனின் உடலினில். பாடகர் மோகமோ இசையது தாகமே பாடலின் வரிகளோ தூரிகை நேசமே. வடித்திடும் இசையது தொடுத்திடும் கணையது கொடுத்திடும் நெஞ்சினில் அன்பெனும் புதையலை.
சீதை மேல் கொண்டது ராவணன் மோகமே, காதலாய் உணர்ந்தது காலனின் கோலமே. சிதைத்தது அழிந்தது சிவனது பக்தனை, செருக்குடை காதலை சரித்திரம் படைத்தது. இறையின் மேல் பக்தியும் இனியவோர் காதலே, இறையடி தொழுதலும் எழுச்சியின் கூடலே. இறையவன் அன்பினை இரணியன் பழித்ததே, இருமாப்பு மோகமாய் இன்றுமே நிலைக்குது. கண்ணனின் மீதினில் காதலை கொண்டவள் சூடியே கொடுத்திட்ட சுடர்கொடி ஆண்டாளின் பக்தியில் பூத்தது பாவையின் அன்பது பாசுரம் பலவது பாடலாய் மலர்ந்தது. கர்ணனின் காதலோ சிலையது மீதினில், கர்ணனின் உள்ளமோ கேட்கும் முன் கொடுப்பது. காதலும் உள்ளமும் இணைந்திடும் ஒரு நிலை, காசினி மீதினில் கர்ணனின் பெருநிலை. தருமனின் காதலே தர்மத்தின் கர்வமே, தவறுகள் நடந்திட தடமென அமைந்தது. ஓங்கிய நீதிகள் உறங்கின சபையினில் கர்வத்தின் காதலால் காவியம் எழுந்தது. இணைந்திடும் உள்ளத்தை இணைத்திடும் காதல் பனையென வளருமே இணையிலா காதல். துணையென சேர்ந்திடும் துல்லிய காதல் அனைவரின் வேண்டலும் அன்பெனும் காதலே. என் மன காதலை இன்று நான் இயம்பினேன், இனித்ததும் கசந்ததும் நுகர்ந்தவர் ருசியினேன். மனைநிறை பண்பினில் மலர்ந்திடும் காதலே, மண்ணுயிர் போற்றிடும் அன்பெனும் காதலே. நல்வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம Aadhibhagavan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல.